கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் வந்து முட்டா பையன், அவன் பாவம். இன்னும் சொல்ல போனால் அப்பாவி பாருங்க. நீங்கள் ரோடு போடுறவங்க கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னுக்கு வரலாம். எங்கடா கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் முன்னுக்கு வரான்? உழைப்பு தேவை, அதை மறுக்கல. பட் கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பு அல்ல, நீ இஷ்டப்பட்டு உழைக்கணும். இஷ்டப்பட்டு உழைக்கிறவன் டைம் பீஸ் பார்க்க மாட்டான், வாட்சை பார்க்க மாட்டான், வாட்ச் கட்டவும் மாட்டான், நேரத்தை பார்க்கவே மாட்டான். அவனுக்கு வேலையின் அளவு தான் அவன் நேரம். அந்த வேலையை முடிச்சுட்டு போகணும். அவன் இஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கணும், அவன் மேலே வந்துடுவான். இஷ்டம் இல்லாமல் வெறும் மாச சம்பளத்தை மட்டும் கணக்கு பண்ணிக்கிட்டு, இன்னும் சலுகைகளை கணக்கு பண்ணிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட், நோ, உன்னால் முடியாது. கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை ஸ்தாபிக்கணுன்ற நினப்பு இருந்தால் கொலைக்கு சமம். நீ உருப்படவே மாட்டார். கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை நடத்தணும்னு எவன் நினைச்சாலும் அவன் உருப்படவே மாட்டான். கடன் வந்து ஆழகால விஷயம், கடன் படவே கூடாது. அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதை விட்டுட்டு வேறு நம்பிக்கைகளை வைக்காது. வாழ்க்கையில் உயர்றதுக்கு எந்த பக்தியும் உனக்கு உதவ போகிறதில்ல. திருப்பதியில் போயிட்டு மொட்டை போட்டால் தான், நேற்று கடன் வச்சா தான் நான் பணக்காரன் ஆகுவேன்னா, நானும் போயிட்டேன் மொட்டை அடி, எல்லாமே மொட்டை அடிக்க போங்க. அங்கே சாமி உன்னைய மொட்டை அடிச்சு அனுப்பும். இவ்வளோதான் நடக்குமே தவிர உனக்கு ஒன்றும் ஆகாது. என்னிடம் வேலை செய்பவர்கள் அத்தனை பேரும் முதல் முதல் கேள்வி கேட்கிற நேரமே, நீ தொடர்ந்து என்கிட்ட வேலை செய்ய வந்திருக்கியா, முதலாளியாக வந்திருக்கியான்னு கேட்பேன். இல்லையா, உங்கள்கிட்ட வேலை செய்யத்தான் வந்திருக்கேன். அப்போ வெளியே போடான்ட்டுருவேன். உனக்கு 2 வருஷம் டைம் தரேன், இங்கே இரு, கற்றுக்கோ வேலையை. இந்த கற்றுக்கிட்டா சர்வதேச ஜாப் இது, கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட உட்காந்து வேலை செய்யாத போ, சொந்தமாக ஆரம்பி.
சொந்தமா ஆரம்பி,
என் நிறுவனத்தின் பெயரை கூட நான் உனக்கு உதவுகிறேன். மதுரா ட்ராவல்ஸ் பேர்லேயே ஆரம்பிச்சுக்கோ. நீயே அங்கே சிஇஓவாரு, நீயே ஓனர். லாப நஷ்டம், நஷ்டத்துக்கு இடமே இல்லை. நீ எவ்வளோ உழைக்கிறியோ லாபம் உனக்கே, நான் அதில் பங்கெடுக்க வரலன்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு 10க்கும் மேற்பட்ட என்னை போன்ற முதலாளிகளை பிஸின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. அது மற்றவங்களை நிராகரிக்கிற மாதிரி, அவங்க உங்களை நெருங்க மாட்டாங்க. அப்புறம் நல்லா யோசிப்பாங்க, எங்கே எப்போ நீங்கள் பிஸின்னு யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு தேவையில்லாத மனிதர்கள்னா உடனே பிஸின்னுவீங்க, நான் பிறகு பேசுகிறேன்னா. உங்களுக்கு தேவையான மனிதர்களாக இருந்தால், அது காதலாக இருந்தால் கூட மணிக்கணக்கில் பேசுவீங்க. அது எப்படி? அப்புறம் டென்ஷன், டென்ஷன்னா நீ வேலையை செய்ய முடியாது. போர்க்களத்தில் இருக்க ராணுவ வீரனோடவா நீ டென்ஷன். அவன் அந்த பீரங்கிகளை கொண்டுட்டு போட்டுட்டு வைக்கிறானே, சூடு அங்கேருந்து வர்றது, இங்கேருந்து சுட்டுக்கிட்டு போறானே, என்ன அழகு அந்த வீரம். பார்த்திருக்கியா டிவி? அதெல்லாம் டென்ஷன் இருந்தால் முடியுமா? அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஏன் வருதுன்னா உன்னையால தான் உனக்கு வருது. தீதும் நன்றும் பிறர் தர வாழவே வராது. அவனுக்கு அது வேலை இல்லை. உன்னைய மன அழுத்தமாக்குறோம், மன அழுத்தம் உள்ளவனை ஆக்குறது இந்த சமூகத்தில் வேலை இல்லை. அவனுக்கு 1000 வேலை இருக்கு. நீயா உனக்கு பேராசைகளை ஏற்றுக்கிட்டு நீ நடந்தா உனக்கு ஸ்ட்ரெஸ் வரும். உனக்கு என்ன முடியுமோ நீ அதை செய், ஸ்ட்ரெஸ் வராது. உன்னை அடையாளம் கண்டுகொள், அதுதான் அங்கே முக்கியம். பணம் இருந்தால் தங்கத்தை தின்ற முடியுமா சொல்லுங்க? இல்லை தங்க கட்டில் வச்சுட்டா நிம்மதியாக தூங்கிட முடியும். பணம் வேணும். ஒரு காருக்கு பெட்ரோல் மாதிரி மொத்த கார்லேயே பெட்ரோல் டம்மா அடுக்கி வச்சுக்கிட்டு பயணம் செய்ய முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. தரோம், 10,000 ரூபா தரோம், 20 ஒரு சின்ன இடம்னு எடுத்துக்கோங்க. இப்படி சொல்லி சொல்லி சின்ன இடம் எடுத்து அதுக்கு சேர் வாங்கி போட்டுக்குங்க, டேபிள் வாங்கி போட்டுக்குங்கன்னு என் வாடிக்கையாளர்கள் போட்ட முதலீடு இன்றைக்கி நிறுவனம் வளர்ந்துருக்கிறது. என்னுடைய முதலீடு ஒன்றுமே இல்லை. அதாவது வர்த்தகத்தில் வெற்றி பெறதுக்கு ஒரு வர்த்தகத்தை ஆரம்பித்தேன் உடனே வெற்றி பெற்று விட்டேன் என்று யாரும் சொல்ல முடியாது.
சரி.
அப்படியே தொழிலில் நிற்கிற நேரமும் மூலதனம் போட்டு நீ நிற்கிற தொழில் ஆரம்பிச்சுட்ட 1 லட்ச ரூபா போட்டு மொதல் மாதமே உனக்கு 50,000 ரூபா லாஸ். ஏன்னா வாடிக்கையாளர் வரல, பொருள் விற்கலை, என்னமோ ஒன்று ஏதோ ஒன்று. இப்போ ட்ராவல்ஸ்னு ஒன்று போர்டை போட்டு ஒருத்தர் உட்காந்துட்டா எவனும் வர மாட்டான், சரிப்பட்டு வராது.
சரி. ஆமா, ஆமா.
மூலதனமும் போயிட்டுன்னா அங்கே தான் நீ முட்டாளாகிற. அந்த இடத்துல தான் நீ தெளிவுபடுத்திக்கணும். 50,000 ரூபா நஷ்டம் இருந்த இடத்துல அடுத்த மாதம் நீ கொஞ்சம் பாதி குறைஞ்சி நஷ்டம், அப்புறம் கொஞ்சம் பாதி குறைஞ்சி, நஷ்டங்கள் குறைய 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 அது ஒரு நல்ல தொழில். நல்லா புரிஞ்சுக்க, நல்ல தொழில். அதை தொடர்ந்தா அதுக்கு அடுத்த மாதம் ஒரு 1000 ரூபா நஷ்டம் வரலாம்.
ம்.
அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தா ஒரு 1000 ரூபா லாபம் வந்திருக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தா 5000 ரூபா லாபம் வந்திருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தா 25,000. அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே பிரேக் ஈவன் ஆயிரும். அதுலேருந்து உன் முதலும் கவர் ஆகிருக்கும், உன் வர்த்தகம் பெருகிட்டே இருக்கும். இந்த பல தலைமுறைக்கு அந்த நிறுவனம் தோள் கொடுக்கும். முதல் படின்றது ஒரு 6 அடி மனிதனுக்கு 10 அடி உயரமான செவுரு இருந்தால் அதுதான் முதல் படி. அவ்வளோ ஈஸியாக அவன் ஏற முடியாது. ஏணி இருக்காது, ஒன்றும் இருக்காது. எப்படி ஏறுவான்? கஷ்டப்பட்டு உடைச்சி கலைச்சி கையை வச்சு குதிச்சு ரத்தம் அவன் வாழ்க்கையை வெறுத்து தான் அந்த ஒரு படியை. ஆனால் அந்த ஒரு படியின் உயரம் 10 அடி. அதை ஏறி நின்ட்டான்னா மேலே அந்த முதல் படியை, அடுத்த படியை எட்டி பார்த்தா அது ஒரு அடி உயரமாக தான் இருக்கும். ரெண்டாவது அடின்றது ஒரு அடி உயரம் தான், சாதாரணமாக கால் வைக்கலாம் நீ. அதுக்கு அடுத்தது அரை அடி, நாலாவது அடி பார்த்தா சமதரையாக இருக்கும். நீ ஏற வேண்டிய அவசியமே இல்லை, தானாக நட போட்டு போய்கிட்டே இருக்கலாம் நீ. ஆனால் இந்த மொத படியை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. அது மனைவியின் தாலி கொடியை விற்கணும், மகளிட சின்ன சின்ன கம்மல்களை எடுத்து விற்க வேண்டி வரும், வீட்டை அடமானம் வைக்க வேண்டி வரும். இவ்வளோ துன்பங்களையும் முகம் கொடுத்து தான் நீ முதல் தொழிலில் முன்னுக்கு வர முடியும். நீ சகித்து கொண்டு வாழும் காலகட்டத்தில் ஒன்றை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், இதை மட்டும் கைவிடாதே, நாணயம். அதை மட்டும் கைவிட்டுறாத. ஏன்னா நாணயத்தை நீ இழந்துட்டான்னா அப்புறம் உன்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது.
நிறைய மேடைகளில் உங்களுடைய பேச்சுக்களை நாங்கள் வந்து காணொலியில் பார்த்துருக்கோம், நேரில் பார்த்துருக்கோம். யாராவது உங்ககிட்ட வந்து, ஐயா நீங்கள் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக எங்களுக்கு தெரியுறீங்க, நிறைய மேடைகளில் எங்களுக்கு இது மாதிரி பேசுங்க, இது மாதிரி இன்னும் நிறைய பேர்லாம் வந்து பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி ஏன்னா காலையில் மொபைலை தொடர்ந்த உடனே இந்த குட் மார்னிங் மெசேஜோடு சேர்த்து இந்த நாள் உன்னோட நாள், நீ தான் எல்லாமே அப்படி அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி நம்மளும் அது மாதிரி போகிறோன்னு சொல்லிட்டு அந்த 5 நிமிடத்தோட அந்த விஷயம் முடிஞ்சிருது. உங்களை யாராச்சும் இது மாதிரி கேட்டிருக்காங்களா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக நீங்கள் வந்து பேசணும், இல்லை உங்களுக்கு இது மேலே ஒரு உடன்பாடு இருக்கா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங் மேலே?
இந்த மோட்டிவேஷன்றது என்னை பொறுத்தவரை ஒரு கெட்ட வார்த்தை.
சரி.
அது எத்தனையோ யூடியூப்பில் நான் பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். வேண்டாம் ஐயா வேண்டாம்.
இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லி 1000 ரூபா காசு சார்ஜ் பண்ணி அதுக்கு ஒரு ஹால் பிடிச்சி அவனுக்கு ஒரு காஃபி கொடுத்து ஒரு என்னென்னமோ செஞ்சு 1000 2 பேர் வச்சுட்டு மேடையில் இருந்துக்கிட்டு 4 ஏன்னா என்னன்னு தெரியுமா, 3 பின்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டு இவன் வந்தவன்லாம் அவன் அவனுக்கு எல்லாம். விஞ்ஞானிகளுக்கும் அதே ஆறறிவு தான், அப்துல் கலாம் ஐயாவுக்கும் ஆறறிவு தான், எங்கள் சுப்பனுக்கும் குப்பனுக்கும் ஆறறிவு தான். உன் மூளையை நீ பயன்படுத்திக்கோ, உன் கையால் உழைச்சி பழகு. மற்றவன் சொல்கிறான், அவன் கடலை காட்டுவான், அவன் நீந்துவான், அது மீனுக்கு சொல்ல வேண்டிய மோட்டிவேஷன். அதை போய் தரையில் ஓடிக்கிட்டு இருக்க குதிரையை கொண்டு வந்து நீ தண்ணியில் போயிட்டு நீந்தி கரை சேரணுக்கிட்டு இருந்தால் சரியாக இருக்குமா? இன்னும் சொல்ல போனால் அந்த மோட்டிவேஷனுக்கே நிரந்தர தொழில் இல்லாமல் அலைகிறானுங்க. வீட்டில் ஒரே திட்ட, ஐயா எனக்கு ஒரு வேலை போட்டு தாங்க எங்கேயாவதுன்னு. நான் என்ன சொல்கிறேன், உலகத்திலே மகா மோசமானது எதுன்னா, இலகுவானது எதுன்னா மற்றவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது.
நிச்சயமா.
நான் இருக்கிறேன்னு வச்சுங்க, என்ன மாதிரி என் மகனை என்னால் உருவாக்கவே முடியாது. நோ சான்ஸ், லாஜிக்கே இல்லை. ஆனால் என்னை விட உயரமாக என் மகன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அது அவனுடைய திறமை. அப்படி அவர்கள் அவர்கள் போக்கில் அவர்கள் வளரட்டும். நீ சொல்லி என்னத்தை வளர போகிறானுங்க? ஏன்னா நடிப்பானுங்க. நீ சொல்கிறத கேட்டு ஐயா ஐயா ஐயான்னு. அவனுடைய எதிர்பார்ப்பு வேறு, பணம் ஒன்று தான் அல்லது கடன், இதுக்காக ஆமாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது வேலைக்கு ஆகாது.
ஐயா, நிறைவாக இப்போ உங்களுடைய திரு VKT Balan அவர்கள்னு சொன்ன உடனே உங்களுடைய தோற்றமும் நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய சந்தனமும் இது. ஸோ இது எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலும் நீங்க மாத்திக்க மாட்டீங்களா? இதுதான் உங்களுடைய உடை எப்பவுமே தான் இருக்கும். உலகம் முழுக்க போறீங்க, எங்க போனாலும் இந்த வெள்ளை வேட்டி சட்டை இந்த துண்டு தானா? எப்போச்சும் ஏதாச்சும் ஒரு நாட்டுல உங்களை ஒரு வித்தியாசமா பாக்குறதோ இல்லைன்னா அப்பப்போ கேள்விப்படுவோம், வேட்டி சட்டை போட்டு அனுமதிக்கப்பட மாட்டாங்க ஏர்போர்ட்ல, அது மாதிரிலாம் கேள்விப்படுறோமே.
கிடையாது கிடையாது. இல்லை, அந்த குளிருக்காக வேணும்னா அந்த உள்ளுக்குள்ளே கொடுப்பாங்க, பேன் மாதிரி ஒன்றா, உள்ளேயும் ஸ்வீட்டர் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு ஷர்ட்டை வெளியே போட்டுருவாங்க.
சரி சரி
வெளி தோற்றத்துக்கு இதுதான் இருக்கும். உள்ள குளிர் இல்லைன்னா குளிரால் பாதிக்கப்படும்.
சரி.
ஷூ அந்த மாதிரி உண்டு. ஆனால் இந்த வேஷ்டியால் நான் பட்ட அவமானங்களும் அதிகம் தமிழ்நாட்டில். சொல்லுங்கள்.
சொல்ல முடியுமா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல முடியுமா?
சொல்லலாம். ஒரு காலத்தில் ஸ்டார் ஹோட்டல் வந்து மலைப்பு அரண்மனை மாதிரி, அங்கே சாப்பிட கிடைக்காதா பார்க்க முடியாதான்னு ஏக்கத்தோடு வாழ்ந்த காலம் ஒன்று இருந்தது. அந்த ஏக்கத்தை போக்குறதுக்கு ஒரு நாள் வந்துச்சு. Baba studio owner mister Rajan ஒருத்தர், எனக்கு நேரம் போகாட்டி வளர்கிற காலம், பிளாட்பாரத்துலேருந்து 2 ரூபா 5 ரூபா கிடைக்கிற காலம், அவர் ஸ்டூடியோவில் போயிட்டு உட்காந்துருவேன். அவர் நாள் சொன்னார், வாங்க நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் தம்பி, வா 5 ஸ்டார் ஹோட்டலில், நீ கேமரா பையன் மட்டும் எடுத்துருவா, நீ தான் அசிஸ்டன்ட் கேமரா எனக்கு. ஆ அப்படியா, சரி. நான் வேஷ்டி ரப்பர் செருப்பு போட்டு காலையிலேருந்து சாப்பிடாம உட்காந்துருக்கேன். இவர் கூப்பிட்டு போவார்னா சார், நான் இவர் KS கோபாலகிருஷ்ணனுக்கெல்லாம் ஒரு ஆஸ்தான ஃபோட்டோகிராஃபர். நேராக போனால் வாசலில் அவரை விட்டுட்டாங்க, போயிட்டான். நான் போனோன்னு ஒருத்தன் பொடரியில் பிடிச்சான், பிடிச்சி இப்படி நிப்பாட்டினான். இப்படி பார்த்தேன், எங்கே போகிற அப்படின்னா, உள்ள யார் நீ? அசிஸ்டன்ட் கேமரா, அந்த கேமராமேன் போகிறாரு. இது என்னது வேஷ்டியில் நாஸ்தி, ஆனால் அழுக்கு லாண்ட்ரி போட்டு கட்டுறது இல்லை, ரப்பர் செருப்பு. பேசிக்கிட்டே இருக்கேன்னு அவர் வந்துட்டார். அங்கிறது பார்த்து, என்ன இல்லை இது not allowed sir. Oh sorry, நான் மறந்துட்டேன் தம்பி, நாங்கள் இன்னொரு நாளைக்கு போவோம், நீ கவலைப்படாத போ. நான் இதுக்குள்ளே அந்த ஹோட்டலில் என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும், என்னென்ன மெனு கிடைக்கும், பிரியாணி, பாயா, இதெல்லாம் கேட்டு வச்சுருக்கேன். காலையிலேருந்து சாப்பிடாம எனக்கு அனுப்பணுன்னு உடம்பெல்லாம் வேர்த்து வெந்து சாப்பாடு போச்சு. நடந்து வந்தேன் அப்படியே வள்ளுவர் கோட்டம் எங்கள் ஆஃபீஸுக்கு. காலம் ஒரு 20 வருஷம் சொல்லண்டிச்சு. 20 வருஷத்துக்கு பிறகு போகிறேன் அதே ஹோட்டலுக்கு, என் சொந்த அம்பாசிடர் காரில். ஆனால் இதே வேஷ்டி, இதே ரப்பர் செருப்பு, இப்படியே இதே செருப்பு இல்லை, புது செருப்பு, ரப்பர் செருப்புன்னு போயிட்டு காரை விட்டு இறங்குறேன். வாசலில் ஒரு 10 பேர் கோட்டும் சூட்டும் போட்டு கையில் பொக்கையோடு காத்திருக்காங்க என்னை வரவேற்க. அப்படியே பார்க்குறேன், அதே மீசக்காரன், அந்த கழுத்தை பிடிச்சதெல்லாம் பெரிய மீசை, இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸு சப்பு அப்படியே இருக்கானே, அவன் தான் இவனா.
இருக்காரு, அப்படியே தான் அங்கேதான் இருக்காரு.
சரி, நான் அவனை கூப்பிட்டேன், எவ்வளோ நாளாக இங்கே இருக்க? இல்லை 10 வருஷமா. உனக்கு முதல் ஒருத்தன் இருந்தானே? இல்லை அவன் செத்து போயிட்டான். ஐயோ சரி சரி, அப்போ என் கதை தெரியாது இப்போ எல்லாருக்கும்.
சரி.
சரி சரி நல்லா இரு அப்படின்ட்டு போ அப்படின்னு அவன் செல்டோன் அடித்தான் போனான். என் காலில் ரப்பர் செருப்பு, வேஷ்டி, அலௌட் இல்லை தான். ஆனால் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. எல்லோரும் பொக்கே கொடுக்குறாங்க. எனக்கு துணைக்கு ஹெல்ப்புக்கு வேறு ஒரு பொண்ணு, ஏ ஹோஸ்டஸ் மாதிரி ஒரு பொண்ணு அந்த ஹோட்டலில். நான் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், இந்தாங்க வச்சுக்கிங்கன்ட்டு சொல்லிவிட்டு நான் உள்ளே போகிறேன். உள்ளே போனோன்னே அப்போ அந்த படம் வந்த புதுசு பாட்சா, நான் வேஷ்டி கட்டி அப்படி போகிறேன். பின்னால் இந்த ஷூட்டெல்லாம் கொடுத்தவங்க நடந்து வராங்க, பாட்சா பாரு பாட்சா பாரு மாதிரி இந்த நினைப்பு. அப்படியே போனேன். உள்ள போர்ட் ரூமை திறந்தேன். உள்ள Ministry of Tourism secretary, Tamil Nadu and central government and FHRA chairman, IATO chairman எல்லாம் உட்காந்துருந்தாங்க. நான் உட்காந்து 5 பேர். அன்றைக்கி என்னன்னா அந்த 5 நட்சத்திரம் கொடுக்குற குழுவில் நானும் ஒரு உறுப்பினர்.
ஓகே.
எந்த ஹோட்டல் நிராகரிச்சோ அதே 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு சைன் அத்தாரிட்டி நான். நானும் சைன் பண்ணாதான் அது 5 நட்சத்திர ஹோட்டல். அந்த குழுவில் இருந்த காரணத்தினால நானும் இருந்துட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்தேன்.
பயங்கர மாசா இருந்திருக்கும் சார் அது மூமெண்டா, அது செம்மையா இருந்திருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி எத்தனையோ இடத்துல அவமானப்பட்ட இடங்களெல்லாம் நான் கெத்தாக வாழ்ந்திருக்கேன்.
திரும்ப கெத்தா அந்த சீஃப் கெஸ்டா வந்து.
நிறைய இடங்கள்ல கூடிய ஒரே நாடு என் நாடு தான் ஐயா, என் இந்திய தேசம்தான்.
Super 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 sir.
அதுக்காக இந்த தேசத்துக்காக என் வாழ்க்கையையும் என் உயிரையும் அர்ப்பணிக்க ஒரு அவசியம் ஏற்பட்டால் அதை நான் செய்யக்கூடிய மனநிலையில் இருக்கேன்.